திருவாளர் ராமகோபாலன் அவர்களே, தமிழின படுகொலைக்காரன் ராஜபக்சே திருப்பதி வருவது பற்றி கருத்து தெரிவிக்கும் நீங்கள், அவன் வருவது ஒரு யாத்ரீகனாக என்றும் அதனால் அதை யாரும் தடுக்கக்கூடாது என்றும் கூறுகிறீர்கள். இந்து முன்னணியின் தலைவராக இருந்து கொண்டு நீங்கள் இப்படி பேசுவது உங்கள் இயக்கத்திலுள்ள பல தமிழர்களை வியப்படைய வைத்துள்ளது. அவர்கள் பல வினாக்களை எழுப்புகிறார்கள். அவற்றில் சிலவற்றை காண்போம். ஒரு கொலைகாரன், அவன் ஒரு தமிழனாக இருந்தால் கூட அவன் தனது குற்றத்தை உணர்ந்து கழுவாய் தேடும்போதுதான் அவனை கோயிலினுள்ளே அனுமதிக்க முடியுமே ஒழிய, மற்ற நிலைகளில் அவனை கோயிலினுள்ளே அனுமதித்தால் கோயிலின் புனிதமும் கோயிலின் பொருத்தப்பாடும் பெரும் கேள்விக்குறியாகிவிடும். இது நீங்கள் உணராததல்ல. அப்படி இருந்தும் நீங்கள் இப்படி கருத்து சொல்லியிருப்பது உங்கள் இயக்கத்தில் உங்களை நம்பியுள்ள தமிழர்களை வியப்படைய வைத்துள்ளது. இதற்கு முதலில் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். இரண்டாவதாக, பல இந்திய கோயில்களில் இந்துக்களல்லாதோர் உள்ளே நுழையக்கூடாதென எச்சரிக்கைகள் காணப்படுகின்றன. அப்படி இருக்கும்போது புத்த விகாரையில் வழிபட வேண்டிய ஒருவன் ஒரு இந்து கோயிலில் வழிபட வருவதும் இந்து முன்னணியைச் சேர்ந்த நீங்கள் அதை ஆதரிப்பதும் உங்கள் இயக்கத்தில் உள்ள தமிழர்கள் பலரின் சந்தேகத்தை வளர்த்திருக்கிறது. வருகின்றவன் ஒரு கொலைக்காரன். அவன் இலங்கையின் அதிபதி. இலங்கையில் இருக்கும் தமிழ் கோயில்களை இடித்துவிட்டு அதே இடத்தில் அவன் புத்த விகாரைகளை கட்டுகிறான் என்பது நாடறிந்த உண்மை. அந்த முறையில் தமிழர்களுக்காக சமய இயக்கம் நடத்தும் உங்களின் கொடும் பகைவனாகத்தானே அவன் இருக்க வேண்டும். திருப்பதியின் பெருமாள் ஒரு தமிழ் கடவுள். இலங்கையில் உள்ள தமிழ் கோயில்களை இடித்துவிட்டு இந்தியாவில் உள்ள தமிழ் கடவுள்களை வழிபட வரும் அவனின் கூறுகட்ட மதியை விட அவனது யாத்திரையை பாராட்டி வரவேற்கும் உங்களது மதியின் ஆழத்தை உங்களது இயக்கத்தில் உள்ள தமிழர்கள் அறிய விரும்புகின்றனர். உங்களது நடவடிக்கைகள் நீங்கள் தமிழர் அல்லர் என்று பறைசாற்றுகிறது. நீங்கள் யார்? பதில் சொல்வீர்களா? குழந்தைகள், பெண்கள், பெரியோர் என்று லட்சக்கணக்கான அப்பாவி தமிழர்களை கொடிய வடிகளால் கொன்ற கொலைகாரனின் தப்பான யாத்திரைக்கு வக்காலத்து வாங்கும் நீங்கள், தமிழர் தலைவன் பிரபாகரனின் தாயார் தள்ளாத வயதில் சிகிச்சைக்காக வந்தபோது சென்னை விமான நிலையத்தில் இறங்க விடாமல் கூட திருப்பி அனுப்பப்பட்ட போது வாய் திறந்ததுண்டா? ஏன் வாய் திறக்கவில்லை? சிகிச்சைக்காக உரிய விசாவோடு வருபவரை திருப்பி அனுப்புவது தவறு என்று நீங்கள் ஏன் அறிக்கை வெளியிடவில்லை? தமிழச்சிக்கு எதிர்ப்பு, சிங்களவனுக்கு வரவேற்பா? நீங்கள் தமிழர்கள் இல்லை என்பதால் தானே இந்த நிலைப்பாடு. காந்தி நாடு, பூந்தி நாடு என்றெல்லாம் கப்சாவிடும் இந்த நாட்டை தள்ளாத வயதில் மருத்துவ உதவி பெற வந்த மூதாட்டியை விரட்டி அடித்தது என்ற வரலாறு இனி வாட்டி வதைக்கும் பாருங்கள். திணை விதைத்தால் திணை விளையும். வினை விதைக்கப்பட்டுள்ளது. விளைந்து கொண்டிருக்கும் வினைகளின் அறுவடைக்கு காத்திருங்கள். விளைந்து கொண்டிருக்கும் வினைகளின் அறுவடைக்கு காத்திருங்கள்.